வணக்கம் சொந்தங்களே, நான் தான் வந்து பவானிசாகர் டேம்லேருந்து ஒரு சின்ன விவசாயி பேசுகிறேன். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பதிவில் வந்து இந்த வாழை மரம் பாருங்கள், இப்போ வந்து காற்று கம்மியாயிருச்சு, எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நேற்று முறிஞ்சிருச்சு பாருங்கள். இது நம்மளோட ஒரு தோட்டத்தில் வந்து எல்லாம் அழகாக இருக்கா பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் ஒரு பதிவு வருங்க, அதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வரலாம் கொடூரமான காற்றுங்க. இது வந்து ரெண்டா ரெண்டாவே முறியுது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, அங்கேருந்து அங்கே ஒரு கொன்னை இருக்கா, அங்கே கொன்னையிலேருந்து இந்த பாதி அந்த பெல்ட்டு கட்டியிருக்கு பாருங்கள், அந்த ரோப்பு கட்டின இடத்துலையே முறியுது. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இந்த காற்று வந்து திடீர் திடீர்னு வருது. காலையில் 6 மணிக்கு வந்தோம் நான், ஒரு வேளை சாப்பாடும் கூட சாப்பிடாம இந்த காட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். மறுபடியும் வந்து ரோப் மறுபடியும் எக்ஸ்ட்ரா ரோப் போட்டு கட்டி இது மாதிரி ஸ்டே அடிக்கிறேன். இது மாதிரி ஸ்டே அடித்து இது மாதிரி இழுத்து கட்டிகிட்ருக்கேன்.
ஏ காய்ஸ், செம்ம காத்துங்க காய்ஸ். பவானிசாகர் டேம்ல சரியான காத்துங்க. மறுபடியும் நேற்று காத்து இன்னைக்கு காத்து வந்துடுது. வாழையெல்லாம் பாருங்க எவ்வளவுதான் இதாகுதுன்ட்டு. ஏ காய்ஸ், சரியான மழைங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. நம்ம காடெல்லாம் வந்து நிலைமையே சரியில்லை, என்ன நடக்கும்னே தெரியல, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. இங்க பாருங்க, மழை பரவாயில்ல, மழை வந்தா கூட பிரச்சனை இல்லை. காத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியா வருது, அதனால ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது. வாழையெல்லாம் திணறுதுங்க. இந்த ரோப்பு மட்டும் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ ரோப் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம வாழையெல்லாம் கையிலேயே வாங்க முடியாது, பல லட்சம் ரூபா லாஸ் தான் ஆகும். அந்த அளவுக்கு வருதுங்க. சரியான காத்து. இங்க பாருங்க, நம்மளால கண்ணு கூட முடிக்க முடியல. செம மழை, செம காத்துங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. இங்க பாருங்க, வாழைக்காடெல்லாம் ரூப்பே கிடையாது.
காய்ஸ், அப்படியே நம்ம பக்கத்து காடு வந்து அப்படியே தரமட்டமாகி போச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரூபேல கிட்டத்தட்ட ஒரு 2500 வாழையில் ஒரு 500 வாழை நிற்கும் போல். அப்புறம் 2000 வாழை இப்படி படுத்துருச்சு கச கசன்னு சொல்லி. ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி வீசி போட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதாங்க. சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.